கிறிஸ்துமஸ் புத்தாண்டு எதிர்நோக்கி இருக்கிற மக்களாகிய நாம் வருகிற 25ஆம் தேதி ஆண்டுடைய கிறிஸ்து பிறந்த திருநாளை நாம் கொண்டாட இருக்கிறோம். ஆகவே ஆற்காடு லூத்தரன் திருச்சபை இறை மக்களே, ஆயர் பெருமக்களே, உங்கள் அனைவருக்கும் நான் மனமார்ந்த கிறிஸ்துமஸ் புத்தாண்டு வாழ்த்து நான் தெரிவித்துக் கொள்கிறேன். கர்த்தர் உங்களை ஆஸ்வதிப்பாராக. இந்த கிறிஸ்துமஸ் நமக்கு எழுச்சி மிகும் கிறிஸ்துமஸ். இந்த கிறிஸ்துமஸ் நம்முடைய வாழ்விலே புதிய மறுமலர்ச்சியை தருகிற கிறிஸ்துமஸ். ஏனென்றால் கிறிஸ்து இந்த உலகத்திலே புதிய நம்பிக்கை உண்டு பண்ணுவதற்காக மானுட உருவேற்று வந்திருக்கிற அப்படிப்பட்ட ஒரு மா மனிதராக இந்த உலகத்தில் அவதரித்தார். ஆகவே அப்படிப்பட்ட மனிதனுடைய பிறந்த நாளை நினைவு கூறுவது என்பது வரலாற்றிலே ஒரு மிகப்பெரிய ஒரு சிறப்பு. ஆகவே எனக்கு அருமையான உடன் விசுவாசிகளே, கிறிஸ்துமஸ் காலங்கள் உங்கள் இல்லங்களிலே மகிழ்ச்சி நிலவுவதாக. கடும் மழை, கடும் பனி, கடும் வெயில், இப்படி பல நிலைகளே இருந்தாலும், இயற்கை சீற்றங்கள், இப்படி பல நிலைகளை நம்ம அச்சுறுத்தினாலும் இயேசு பிறக்கிற இயேசு நமக்கு புத்துணர்ச்சியும் மறுமலர்ச்சியும் தருவார் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. புத்தாண்டு வாழ்த்துதலையும் கிறிஸ்துமஸ் வாழ்த்துதலையும் நான் மனமும் தெரிவித்துக் கொள்கிறேன். கர்த்தர் உங்களை ஆஸ்வதிப்பாராக. இரண்டாவது அன்பிற்குரியவர்களே, வருகிற 27ஆம் தேதி நான் ஏற்கனவே அறிவித்த வண்ணமாக மக்களை நோக்கி பேராயர் என்ற இறை திட்டம் செயல்படுத்த இருக்கின்றோம். இந்த 27ஆம் தேதி மேல்பட்டாம்பாக்கம் சிலுவையின் தேவாலயத்திலே பெத்தானியா குருசேகரத்திலே ஒரு காலையிலே சிறப்பாக 9 மணி முதல் 10 மணி முதலே ஒரு சிறப்பு வழிபாடு இருக்கிறது. அந்த வழிபாடு எதற்கென்றால், ஆற்காடு திருச்சபையுடைய முதல் மிஷினரி, முதல் இறைப்பணியாளர் தன் வாழ்க்கையை முடித்து தன்னுடைய கல்லறை அங்கே நிர்மாணித்து இன்றும் அங்கே தன் செயலால் தன் இறையியலால் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற ரெவரண்ட் காரல் வோக்ஸ் ஐயர் அவர்களுடைய நினைவாக அந்த இடத்திலே ஒரு ஆலயத்தை கட்டி எழுப்ப வேண்டும், பேராலயமாக மாற வேண்டும். அதற்கென்று ஒரு சிறப்பு வழிபாடு துவக்க அந்த பணி துவக்கத்திற்கென்றும் மக்களை நோக்கி பேராயர் என்கின்ற அந்த திருப்பணியை துவக்கத்துக்கொடும் ஒரு சிறப்பு வழிபாடு அன்றைய தினம் நடைபெற இருக்கிறது. 27ஆம் தேதி 27/12/2024 அன்று அனைத்து திருச்சபைகளும், அனைத்து ஆயர்களும், அனைத்து ஆசிரியர்களும், அனைத்து அரசு ஊழியர்களும், அனைத்து திருச்சபை அடிப்படை ஊழியர்களும், அனைத்து கிராமப்புற மற்றும் திருச்சபையிலே ஜெபித்துக் கொண்டிருக்கிற இறை மக்களும், இந்த திருச்சபையிலே ஒரு புது ஆலயம், பேராலயம் துவங்க வேண்டும் என்று ஏங்கித்து அதற்காக தன் வாழ்நாளிலே அதை காண வேண்டும் என்றிருக்கின்ற கண்ணிலே பார்க்க வேண்டும் என்று எண்ணியிருக்கிற மக்களோடும், சிறப்பாக மேல்பட்டாம்பாக்கத்தை சார்ந்திருக்கிற அனைத்து பரவி இருக்கிற மக்கள் அனைவரும் அந்த வழிபாட்டிலே கலந்து கொள்ளும்படி அன்புடன் நான் கேட்டுக்கொள்கிறேன். இது ஒரு புது முயற்சி. இது ஒரு புது முயற்சி. பேராயர் மக்களை நோக்கி செல்வது புது முயற்சி. ஆகவே இந்த முயற்சி வெற்றி பெற உங்கள் ஜெபங்களிலும் உங்கள் இல்லங்களிலும் அடியேனை தாங்கும்படி அன்புடன் நான் கேட்டுக்கொள்கிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. தேவ சமாதானம் உங்களோடு இருப்பதாக. ஆமென். தந்தை, மைந்தன், தூய ஆவியின் திருப்பெயரால் உங்கள் அனைவருக்கும் நான் வாழ்த்துதல் நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.